தெரியும், இந்தியா மாநாட்டுக்கு ஸ்ரீதரன் அவர்கள் இந்தியா செல்லும் போது விமான நிலையத்தில் அவருக்கான பொய்யான தகவல்களை அங்கே விமான அதிகாரிகளுக்கு வழங்கி அதனூடாக ஸ்ரீதரன் கூட இடைநிறுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்டு விடுபட்ட நடவடிக்கை இருக்கிறது. ஏனென்றால் அதை நான் கூறவில்லை, அவரது கட்சிக்காரரே பாராளுமன்றத்தில் வந்து இப்படி சுமத்தினால் என்னை பழி வாங்கி இருக்கிறார்கள் என்று பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கும் போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையே இந்த சட்டத்திரணி எவ்வாறு மாட்டுகிறார்கள் என்றால், அன்றே விடுதலை செய்ய வேண்டிய கேஸை மீள அதை சட்ட நுணுக்கங்களை கதைத்தவரின் நிமித்தமாக நீதிமன்றத்தினூடாக அவரை சிறையில் அடைத்திருந்தார். இன்று நாங்கள் அதை தலையிட்டு இன்று அவர்களை விடுதலை செய்துள்ளோம். இது அவர்களது உறவு முறைகளே சொந்த மகனே கூறுகிறார்கள். வணக்கம். சின்னையா ஸ்ரீலோகநாதன் இந்தியாவிலிருந்து நாடு திரும்பிய இலங்கைக்கு வந்த சருணத்தில் யாழ்ப்பாண விமான நிலையத்தில் அவர்களின் சட்ட நடைமுறைப்படியாக அவர்கள் இந்த சட்டமானது முன்னைய காலத்தில் இருந்த சட்டம், அதன் நிமித்தமாக அவர்கள் கைது செய்து இந்த நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய இந்த சமயத்தில் அவரை ஜாமீனுக்காக சிறையில் அடைத்திருந்தார்கள். அதனை நாங்கள் இன்றைய தினம் மோசன் போட்டு அவர்களை விடுதலை செய்வதற்காக இன்றைய நடவடிக்கை எடுத்து அது வெற்றி அளித்துள்ளது. ஆனால் இதில் ஒரு அரசியல் நலம் சார்ந்து செயற்பட்டதாக தெரிய வருகிறது. ஏனென்றால் அவர்கள் உறவு முறைக்காரர்களை கூறுகிறார்கள். ஏனென்றால் அவரை சிறையில் அடைப்பதற்காகவே சில அரசியல் தந்திரோபாயங்கள் கையாளப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து திட்ட தெளிவாக தெரிகிறது. எதிர்வரும் காலத்தில் இந்த சட்ட சீர்திருத்தங்களை திருத்த வேண்டிய பொறுப்பு தேசிய மக்கள் சக்திக்கு இருக்கிறது. அதனால் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம், எமது ஆனந்தபால விஜயபால சோழருடன் மனிதரின் காலங்கள் கதைத்து, ஏனென்றால் நாங்கள் 2008ஆம் ஆண்டு எமது கட்சியானது இந்தியா சென்று அவர்களை மீள அழைப்பதற்கான நடைமுறையை எடுத்திருந்த சமயம் அந்த சட்டம் மூலம் பூர்த்தியாகப்படவில்லை. இதை எதிர்வரும் காலத்தில் ஆனந்த விஜயபால அமைச்சருடன் கதைத்து இதற்கான நடவடிக்கை எடுப்பதற்கு நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். ஏனென்றால் இந்தியாவிலிருந்து இலங்கை வருவதற்கான ஒரு சட்டம் மூலம் ஒன்று பொறிமுறை ஒன்று உருவாக்க வேண்டிய தேவை இருக்கிறது. இது சதாகாலம் இது இடம்பெறக்கூடாது. ஏனென்றால் இந்தியாவிலிருந்து அதிகளவான இலங்கையை நோக்கி வர வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. எமது அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பும் அதுதான். இந்தியாவிலிருந்து புலம்பெயர்ந்து இடம்பெயர்ந்து யுத்த காலத்தில் சென்றவர்களை மீள அழைக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. அதன் நிமித்தமாக இந்த சட்ட மூலத்தை திருத்துவதற்கு நாங்கள் எடுத்துள்ளோம். இதில் மக்களை அரசியல் படக்கைகளாக பயன்படுத்தாதீர்கள் என்று அரசியல்வாதியிடம் கூறுகிறோம். ஏனென்றால் நினைக்கின்றேன் அன்றே விடுதலை செய்ய வேண்டிய கேஸை மீள அதை சட்ட நுணுக்கங்களை கதைத்தவரின் நிமித்தமாக நீதிமன்றத்தினூடாக அவரை சிறையில் அடைத்திருந்தார். இன்று நாங்கள் அதை தலையிட்டு இன்று அவர்களை விடுதலை செய்துள்ளோம். இது அவர்களது உறவு முறைகளே சொந்த மகனே கூறுகிறார்கள். அவர்களுக்கு எதிர்வரும் காலத்தில் எமது அரசாங்கத்தால் மேலதிகமான உதவிகளை செய்வதற்கும் கூட தீர்மானித்திருக்கிறோம். இதை மேலிடத்திற்கு கொண்டு அவர்களுக்கான இங்கே இலங்கையில் வந்தது அவர்களின் வாழ்க்கை தரத்தை முன்னேற்றுவதற்கான பூரணமான ஒத்துழைப்பை கொடுப்போம் என்று தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் சார்பாக நாங்கள் கூறுகிறோம். இதே அவரது கட்சிக்காரனை கூட மாட்டி விட்டிருக்கிறார் இந்தியா சென்ற சமயம். ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இந்தியா மாநாட்டுக்கு ஸ்ரீதரன் அவர்கள் இந்தியா செல்லும் போது விமான நிலையத்தில் அவருக்கான பொய்யான தகவல்களை அங்கே விமான அதிகாரிகளுக்கு வழங்கி அதனூடாக ஸ்ரீதரன் கூட இடைநிறுத்தப்பட்டு விசாரிக்கப்பட்டு விடுபட்ட நடவடிக்கை இருக்கிறது. ஏனென்றால் அதை நான் கூறவில்லை, அவரது கட்சிக்காரரே பாராளுமன்றத்தில் வந்து இப்படி சுமத்தினால் என்னை பழி வாங்கி இருக்கிறார்கள் என்று பாராளுமன்றத்தில் குரல் கொடுக்கும் போது ஒரு பாராளுமன்ற உறுப்பினரையே இந்த சட்டத்தரணி எவ்வாறு மாட்டுகிறார்கள் என்றால் சாதாரண மக்களை எவ்வாறு பகடைக்காய்களாக பயன்படுத்துவார்கள் தங்களது அரசியல் நலனுக்காக. இது சிறந்த உதாரணம். நாங்கள் நினைக்கின்றோம் இந்த அரசியல் கைதிகளை கூட எம்மால் விடுதலை செய்ய முடியும் என்று திடமான நம்பிக்கை இருக்கிறது. ஆனால் இந்த அரசியல்வாதிகள் நுணுக்கமான முறைகளில் அவர்களுக்கு வாதாடியது நிமித்தமாகத்தான் இன்று சிறையில் இருக்கிறார்களோ தெரியவில்லை. எதிர்வருங்காலத்தில் நாங்கள் சட்ட நுணுக்கங்களை ஆராய்ந்து எமது அரசியல் கைதிகளை விடுதலைக்கான நடவடிக்கை எடுப்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொண்டு நாங்கள் நினைக்கின்றோம் தமிழ், சிங்களம், முஸ்லீம் அனைத்து மக்களின் நம்பிக்கையை வெல்ல வேண்டும், இந்த நாட்டை முன்னேறும். அதன் பயணத்தை நாங்கள் மேற்கொள்ளும் போது இவ்வாறான அரசியல் பின்புலம் உள்ள சட்டத்தரணிகள் அரசியல் நலனுக்கான இவ்வாறான தேசிய மக்கள் சக்தியின் அவதூறுகளை பரப்புவதற்கு இவ்வாறான நடவடிக்கை. ஆனால் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில் தமிழ் மக்களுக்கு பூரணமான உரிமையை கொடுத்திருக்கிறோம் என்று நினைக்கின்றேன். ஏனென்றால் இன்று கேள்வி கேட்கும் அதிகாரத்தை தமிழ் மக்களுக்கு பெரும்பாலும் கொடுத்திருக்கிறோம். நமது ஆளுங்கட்சியை பற்றி விமர்சிக்கின்றார்கள் முக புத்தகத்தில். யாருக்கு நாங்கள் பழிவாங்கல் செயற்பாடுகளில் ஈடுபடவில்லை. நாங்கள் அந்த முகநூல் நண்பர்களுக்கு கூறுகிறோம், எம்மை விமர்சியுங்கள், எமது குடும்பங்களையும் அல்லது தனிநபர்களையும் விமர்சிக்காயுங்கள் என்று கூறுகிறோம். ஏனென்றால் அரசியல் என்பது விமர்சனம் இருக்க வேண்டியது கடற்பாடு இருக்கிறது. ஆனால் தனிநபர் தாக்குதலை விட்டு அரசியல்வாதிகளை தாக்குங்கள், தர்க்க ரீதியான அரசியலுக்கு வாருங்கள், அறிவு சார்ந்த அரசியலுக்கு வாருங்கள். ஏன்னா எதிர்கால சந்ததிகளை நல்ல ஒரு நாட்டை ஒப்படைக்க வேண்டிய இலக்கோடு நாங்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். எதிர்கால இப்போ இவ்வாறான பிரச்சனைகளுக்கு நாங்கள் உடனடியாக அந்த இடத்திற்கு வந்து மக்களின் பிரச்சனை தீர்ப்பதற்காக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் என்ற வகையில், பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் நாங்கள் ஆணித்தனமாக மக்கள் பக்கம் நிற்போம் என்று இந்த இடத்தில் கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.